வினா எண் 1. உலகில் அதிக விலை கொண்ட விலங்கு எது? ஆப்ஷன் ஏ பந்தய குதிரை, பி மாடு, சி யானை, டி நீல திமிங்கலம்.
சரியான விடை ஏ பந்தய குதிரை.
வினா எண் 2. ஜப்பானின் தலைநகரம் எது? Option A Manchuria, B Honshu, C Kyushu, D Tokyo.
சரியான விடை டி டோக்கியோ.
வினா எண் 3. எந்த விலங்குகளுக்கு ஆதார் அட்டையை உருவாக்கலாம்? ஆப்ஷன் ஏ கிங்காங், பி குரங்கு, சி கோலா, டி யானை.
சரியான விடை சி கொலா.
வினா எண் 4. எறும்புக்கு எத்தனை கால்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ 5 கால்கள், பி 6 கால்கள், சி 7 கால்கள், டி 8 கால்கள்.
சரியான விடை பி 6 கால்கள்.
வினா எண் 5. உடலுறவின் போது ஆணுறுப்பின் மீது விளக்கெண்ணெய் பயன்படுத்தினால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ நல்ல வளர்ச்சி அடையும், பி நீண்ட நேரம் உடலுறவு, சி விந்து முந்துதல் தாமதமாகும், டி அதிக விரைப்புத்தன்மை.
சரியான விடை இவை அனைத்தும்.